Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் கல்லா கட்டிய பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நெகட்டிவ் விமர்சனம் கிடைத்தாலும் கோடிக்கணக்கில் கல்லா கட்டிய சன் பிக்சரின் பாக்ஸ் ஆஃபீஸ் அதிர வைத்த ஜெயிலர் படம் வர நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சன் பிக்சர் தயாரித்த படங்கள் குறித்து இந்த படங்களின் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் குறித்தும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. கலாநிதி மாறன் சன் குழுமம் சன் பிக்சர் என்ற சினிமா தயாரிப்பு நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கினாங்கங்க. இப்போ வர பல படங்களை வந்து தயாரிச்சுட்டு வராங்கங்க. இவங்களுடைய ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா எந்திரன் படம் தாங்க. பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கரோட இயக்கத்தில் வெளிவந்த எந்திரன் படம் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய், சந்தானம், கருணாஸ் போன்ற பல நடிகர்கள் நடித்து வெளிவந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பு பெற்றது. நூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் உலகளவில் முந்நூறு கோடியை தாண்டி வசூலில் சாதனை படைச்சிருக்குங்க. இதுதாங்க சன் பிக்சரோட ஃபஸ்ட்டு படம், ஃபஸ்ட்டு லாபகரமான படமாக கருதப்படுதுங்க. அடுத்து சன் பிக்சரோட ரெண்டாவது படத்தை பார்த்துடலாங்க. சன் பிக்சரோட ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா சர்க்கார் படம் தாங்க. விஜய் ஏஆர் முருகதாஸ் கூட்டணியில் வெளியான சர்க்கார் படம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயும் முருகதாஸும் கூட்டணியில் வெளியான துப்பாக்கி, கத்தி ஆகிய ஆகிய படங்கள் வந்து நல்ல வரவேற்பை பெற்றதால் இந்த படமும் நல்ல எதிர்பார்ப்பை கிளப்பி விட்டதுங்க. இந்த படத்தில் வந்து ஒரு கலவையான விமர்சனம் பெற்றாலும் வசூல் ரீதியில் நல்ல வரவேற்பை பெற்றதுங்க. நூற்றி பத்து கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் உலகளவில் இரநூத்தி அறுபது கோடி வசூலில் சாதனை படைச்சு சன் பிக்சரோட ரெண்டாவது படமும் லாபகரமான படமாக அமைந்துள்ளதுங்க. சன் பிக்சரோட மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாங்க. மீண்டும் ரஜினியை வச்சு தயாரிச்சிருக்கிறாங்க தன்னுடைய மூணாவது படத்தை. இதில் வந்து கார்த்திக் சுப்ராஜா இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளிவந்த பே பேட்டை படம் தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, சிம்ரன், திரிசா, மாளவிகா மோகன் போன்ற நடித்திருக்கிறாங்க. இந்த படங்கள் வந்து விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. நூற்றி ஐம்பது கோடியில் உருவான இந்த படம் உலகளவில் இரநூத்தொம்பது கோடி வசூல் செஞ்சதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளிவந்த அதிக வசூல் செய்த படங்களில் இந்த படமும் ஒன்றுங்க. இது சன் பிக்சரோட மூணாவது படம். இதுவும் லாபகரமாக படமாக கருதப்படுதுங்க. சன் பிக்சரோட நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு காஞ்சனா த்ரீ தாங்க. ராகவா லாரன்ஸ் இயக்க இயக்கி நடித்த படங்க. இந்த படத்தில் ஓவியா, வேதிகா, கோவை சரளா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்கிறாங்க. குழந்தைகள், குடும்பத்தினர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற படம். வெறும் நாற்பது கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் நூற்றி முப்பது கோடி வரை வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்குங்க. இந்த நாலாவது படமும் லாபகரமான படமாக கருதப்படுதுங்க. சன் பிக்சரோட அஞ்சாவது படத்தை பார்த்துடலாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா அதே ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தாங்க. சிவகார்த்திகேயனை வச்சு எடுத்திருக்காங்க. என்ன படம்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டு பிள்ளை தாங்க. இயக்குனர் பாண்டியராஜன் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஐஸ்வர்யா ராஜேஷ், அனு இமானுவேல் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் ம ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதுங்க. இது பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் வெற்றிகரமாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி பட்ஜெட்டில் உருவாச்சு. இந்த படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கோடிங்க. இந்த படமும் ஓரளவு லாபகரமான படமாக கருதப்படுங்க. சன் பிக்சரோட ஆறாவது படத்தை பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சன் பிக்சரோட ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா அண்ணாத்தா தாங்க. அண்ணாத்தா ரஜினிகாந்த் வச்சு எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து சிறுத்தை சிவா தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் குஷ்பு, மீனா, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் நெகட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்தாலும் வணிக ரீதியான வெற்றி பெற்ற படமாக அண்ணாத்த படம் கருதப்படுதுங்க. நூற்றி எண்பது கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் இரநூத்தி நாற்பது கோடி வரை வசூல் செஞ்சிருக்குங்க. இந்த படம் சன் பிக்சரோட லாபகரமான படமாக கருதப்படுதுங்க. அடுத்து சன் பிக்சரோட ஏழாவது படத்தை பார்த்துடலாங்க. சன் பிக்சரோட ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எதற்கும் துணிந்தவன் படம் வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தையும் வந்து இயக்குனர் பாண்டியராஜன் தான் இயக்கியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து சன் பிக்சருக்கு பாண்டியராஜனுக்கு ரெண்டாவது படமாகும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா, வினய், பிரியங்கா மோகன், சத்யராஜ், சரண்யா பொன்வண்ணன் என பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படங்கள் ஒரு கலவையான படமாக இருந்தாலும் வசூல் ரீதியான வெற்றிகரமான படமாக அமைந்துள்ளதுங்க. எழுபத்தஞ்சு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் இரநூறு கோடி வரை வசூல் செஞ்சு சன் பிக்சரோட லாபகரமான படத்தில் இந்த படமும் இடம்பெற்றிருக்குங்க. அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சன் பிக்சர்கள் வெளியான பீஸ்ட் படம் தாங்க. விஜயை வச்சு திரும்பவும் படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து நெல்சன் திலீப்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, செல்வராகவன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெறலைனாலும் இந்த படம் நூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாச்சு. ஆனால் உலகளவில் முந்நூறு கோடி வரை வசூலில் சாதனை படைச்சிருக்குங்க. இந்த படத்துலையும் சன் பிக்சரோட லாபகரமான படத்தில் இடம்பெற்றிருக்குங்க. சன் பிக்சரோட ஒன்பதாவது படத்தை பார்த்துலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்சிற்றம்பலம் படம் தாங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் மித்ரன் ஜவஹர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் தனுஷ், நித்யா மேனன், பாரதி ராஜா, பிரகாஷ் ராஜி போன்றோர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி பட்ஜெட்டில் உருவாச்சுங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி வரை வசூலாயிருக்குங்க. இது உலக அளவில் பெரிய சாதனை படைச்சிருக்குன்னே சொல்லலாங்க. அடுத்து சன் பிக்சரோட பத்தாவது படத்தை பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரஜினி நடிப்பில் வெளியான ஜெயிலர் படம் தாங்க. இந்த படத்தில் வந்து நெல்சன் திலீப்குமார் தான் இயக்கியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி பட்ஜெட்டில் உருவான படம் உலக அளவில் அறுநூற்றி ஐம்பது கோடி வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்குங்க. இதுவே சன் பிக்சரோட பெ பெரிய படம்னு சொல்லலாம். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வசூல்லையும் சாதனை படைச்சிருக்குங்க, அறுநூத்தொம்பது கோடி வரை. இது வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சரோட லாபகரமான படத்துலையும் முக்கியமான படமாக கருதப்படுதுங்க. இந்த பத்து படங்களில் உங்களுக்கு எந்த படம் பெஸ்ட்டு, எந்த படம் திரும்ப திரும்ப பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.